அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் அன்பார்ந்த மாணவர்களே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. அனைத்து மாணவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, இந்த வீடியோவானது மிக முக்கியமாக ஓலெவல் மாணவர்களுக்காக வேண்டி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் ஓலெவல் பேட்ச் மாணவர்களுக்காக வேண்டி விசேடமாக இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. ஏற்கனவே இந்த விடயம் சம்பந்தமாக என்னுடைய நேரடி வகுப்புகளில் கலந்து கொள்ற மாணவர்களுக்கு இந்த விஞ்ஞான பாடத்தை இலகுவாக கற்பதற்கான ஒரு அணுகுமுறைகள் நேரடியாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த பயனுள்ள விடயத்தை ஏனைய மாணவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக அந்த வீடியோ யூடியூப்ல பதிவு செய்வதற்காக வேண்டி தயார்படுத்தப்படுகிறது. அன்பார்ந்த மாணவர்களே, இந்த விஞ்ஞான பாடம் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு தெரியும். ஏ லெவல்ல வைத்தியர், அதே மாதிரி பொறியியலாளர் என்று சொல்ற பல கனவுகளோட ஓ லெவல் எக்ஸாம் எழுதிட்டு ஏ லெவல்ல காலடி வைக்கிற மாணவர்களுக்கு இந்த ஓ லெவல் Science பாடம் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு முக்கியம் என்றது நான் சொல்ல தேவையில்லை, உங்க எல்லாருக்கும் இது தெரிஞ்ச ஒரு விஷயம். அவை இந்த குறுகிய காலம்தான் உங்களோட ஓ லெவல் எக்ஸாமுக்கு இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் டேர்ம் இப்ப நெருங்கிட்டு அதோட சேர்த்து இன்னும் ஒரு ஆறு அல்லது ஏழு மாதங்கள் தான் உங்களோட ஓ லெவல் எக்ஸாமுக்கான ஒரு காலமாக இருக்கு. இந்த காலங்களுக்குள்ள ஏனைய பாடங்கள் படிக்கிறதோட சேர்த்து எப்படி நாங்க விஞ்ஞான பாடத்தை நாங்க லேசா படிக்கிறோம். நிறைய மாணவர்களுக்கு விஞ்ஞான பாடம் அப்படின்னு சொல்ல ஒரு கஷ்டமான பாடமாக இருக்கு. ஆனா விஞ்ஞானம் பாடம் என்று சொல்றது கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய ஒரு பாடம் இல்லை. சில நுட்பமாக நுட்பங்களை பயன்படுத்தி படிக்க வேண்டிய ஒரு பாடம். அந்த நுட்பங்களை பயன்படுத்தி படிச்சேன்னு சொல்லி சொன்னால் இது எங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு சப்ஜெக்டாக மாறும். ஸோ நாங்கள் நேரடியாக விஷயத்துக்குள்ள வருவோம். இந்த குறுகிய காலத்துக்குள்ள இந்த சிக்ஸ் மந்த் பீரியட் அல்லது ஒரு செவன் மந்த் பீரியட்ல வந்துட்டு எப்படி இந்த சயின்ஸை நாங்கள் பயம் இல்லாமல் தெளிவாக கிளியராக படித்து நாங்கள் அந்த ஏ லெவலுக்கு எங்களை தயார்படுத்துகிற அப்படின்னு சொல்ல ஒரு விஷயம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. ஸோ இது கிளாஸ்ல இருக்கிற டாப் லெவல்ல வரக்கூடிய ஒரு மாணவனுக்கு இருக்கும், மிடில் லெவல்ல இருக்கிற ஒரு மாணவனுக்கு இருக்கும், லோ லெவல்ல இருக்கிற ஒரு மாணவனுக்கு இருக்கும். ஸோ இந்த விஷயம் எந்த மாணவர்களுக்குன்னு கேட்டால் கிளாஸ் ஒரு ஓ லெவல் படிக்கக்கூடிய எல்லா லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கும் இது பொருந்தும். எல்லாருக்குமே இது ஒரு பொருத்தமான ஒரு மெத்தட்டாக இருக்க போது கடைசி வரை இந்த வீடியோவை பாருங்க. ஸோ இதுல சயின்ஸ்ல உங்களுக்கு தெரியும் பயாலஜி, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ்ன்னு சொல்லி. ஸோ இந்த புக்ல வந்துட்டு அப்படியே செப்பரேட் பண்ணி தர விட்டாலும் ஆஹ் அதுல வேற வேற கலர்ஸ் பயன்படுத்தி உங்களுக்கு அந்த பாடங்களை இலகு அடையாளப்படுத்துறதுக்காக வேண்டி போட்டிருப்பாங்க. ஸோ இங்க நான் என்ன செய்யறேன்னா, ஃபர்ஸ்ட் முதலாவது ஒரு கிரேட் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இப்ப இந்த மூமெண்ட்ல இருந்து அவர் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, முதல்ல வந்துட்டு இந்த கிரேட் கிரேட் டென் அதே மாதிரி கிரேட் லெவன்ல இருக்கக்கூடிய பார்ட் ஒன் பார்ட் டூ இந்த புக்ல இருக்கக்கூடிய இந்த சயின்ஸ்ல இருக்கிற அந்த மூன்று செக்ஷன், அதாவது பயாலஜி, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ்ன்னு சொல்ற இந்த மூன்று செக்ஷனுக்குள்ள வரக்கூடிய இந்த யூனிட்டை வந்துட்டு அவருக்கு டைம் செப்பரேட் பண்ணி விளங்கியிருக்கணும். முதலாவது ஒரு ஷீட்ல அவர் படிக்கிற ஒரு மேசைக்கு முன்னுக்கும் இந்த ஷீட்ல சார்ட் ஒன்று அவருக்கு கட்டாயம் இருக்கணும். ஸோ அதை நான் இலகுவா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்காக வேண்டி இங்க நான் அதை யூனிட் வைஸா வந்துட்டு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு சொல்லி நான் இதுல சார்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்க கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஆளா இருந்தா உடனே நீங்க என்ன செய்யணும், இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சு உங்களோட ஸ்டடி டேபிளுக்கு முன்னுக்கும் இந்த சயின்ஸ் பாடத்தில் இருக்கக்கூடிய பயாலஜி, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸை நீங்க வேறையா யூனிட்டா செப்பரேட் பண்ணுங்க. அப்படி செப்பரேட் பண்ணின கையோட ஒரு கிரேட் லெவன்ல இருக்கக்கூடிய ஒரு மாணவர் இப்ப கிரேட் டென் எல்லாம் முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த கிரேட் டென்ல நீங்க இது வரைக்கும் படிச்சிருக்கிற இந்த பிசிக்ஸ், இந்த கெமிஸ்ட்ரி, இந்த பயாலஜி பாடங்களுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா முதலாவது ஒரு டிக் போடணும். ஸோ இப்போ இதெல்லாம் கிரேட் டென்ல படிச்ச பாடங்கள்னு சொன்னா இதுக்கு நீங்க எல்லாரும் ஒரு சரி அடையாளத்தை நீங்க போட்டு வைக்கணும். ஸோ இது முதலாவது ஸ்டெப். இப்போ உங்களுக்கு விளங்கும் இன்னும் நீங்க இந்த சயின்ஸ்ல என்னென்ன பாடங்கள் படிக்கணும்னு சொல்றது இப்போ உங்களோட ஒரு ஓவராலான ஒரு ஐடியா இருக்கு. இன்னும் கெமிஸ்ட்ரியில எனக்கு எவ்வளோ நாலேஜ் நான் எடுக்கிறீங்க, பிசிக்ஸ்ல இன்னும் எவ்வளோ நாலேஜ் இருக்கு, பயாலஜில இன்னும் நான் எவ்வளோ நாலேஜ் எடுக்கணும்னு சொல்ல ஒரு ஐடியா உங்களுக்குள்ளே இருக்கு. ஸோ இன்னும் இன்ட்ரெஸ்ட் கூடிட்டு இருக்கு. ஸோ புக்ல இருக்கு சிலபஸ். ஸோ இப்படி ஒரு சார்ட்ல இருந்தா இன்னும் உங்களோட அந்த இன்ட்ரெஸ்ட்டை கூட்டக்கூடிய மாதிரியான ஒரு வேலை தான் இருக்கு. ஸோ அடுத்ததா என்ன செய்யுது, இப்போ நான் சரி சார்ட் போட்டுட்டேன், இருந்தாலும் எனக்கு இந்த சயின்ஸ் பாடம் மிச்சம் கஷ்டமாக இருக்கு. ஸோ எந்த ஒரு விஷயமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருக்கும் கஷ்டமா இருக்கிறதில்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருக்குமே ஈஸியா இருக்கிறதில்ல. ஸோ இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் விளங்கினீங்கன்னு சொல்லிச்சுன்னா நீங்க யாருமே இந்த சயின்ஸ் பாடம் கஷ்டம் அப்படி இல்லாட்டி எந்த ஒரு பாடத்தையும் நீங்க கஷ்டம்னு சொல்ல மாட்டீங்க. ஸோ நான் சொல்ல வாரது என்னன்னா, எந்த ஒரு விஷயமும் நூறு வீதம் யாருக்கும் இயலாம போறது. ஸோ அதுல ஒரு சில விஷயங்கள் தான் எங்களுக்கு இயலாம இருக்கும். ஸோ அந்த ஒரு சில விஷயங்களை நாங்க கிளியர் பண்ணினோம்னு சொன்னா என்டையர் சப்ஜெக்டும் உங்களுக்கு கிளியர் ஆக போகுது. முதல்ல நாங்க அந்த மைண்ட் செட்ல இருந்து வெளியே வரோம். சயின்ஸ் பாடம் கஷ்டம் அப்படின்னு சொல்ல ஒரு மைண்ட் செட். அப்படி அந்த மைண்ட் செட்ல இருந்து நீங்க யோசிங்க, சயின்ஸ் பாடம் எந்த யூனிட்டால எனக்கு கஷ்டமாயிருக்கு. ஸோ கிரேட் டென்ல இருக்கிற சயின்ஸ் எதுவுமே எனக்கு விளங்கலை அப்படின்றத சொல்லுவாராக இருந்தா அது கம்ப்ளீட்ல பொய். ஸோ அது அப்படி இல்லை. ஸோ ஏதோ உங்களுக்கு அந்த யூனிட் ஏதோ ஒரு சில யூனிட் உங்களுக்கு விளங்கி இருக்கும், சில யூனிட் உங்களுக்கு பெரும்பாலான யூனிட் விளங்காம இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க உங்களுக்கு விளங்காம இருக்கிற யூனிட்டை முதலாவது கண்டுபிடிங்க. எந்த யூனிட் எனக்கு கூடுதலாக விளங்குது இல்லை, ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை நீங்க டீச்சர்ஸோ இல்லாட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ அவங்கள்ட்ட போய் அந்த டவுட்டை கிளியர் பண்ணுங்க. ஸோ அந்த டவுட் கிளியர் பண்ற நேரம், அந்த பாடங்களை நீங்க கிளியர் பண்ற நேரம் நீங்க நினைக்கக்கூடாது ஒரே தரத்துல ஒரே நாள்ல இந்த பாடம் எல்லாத்தையும் விளங்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. முதலாவது நீங்க செய்யற பிழையே அதுதான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக விட்ட பிழை. ஸோ கிரேட் லெவன்ல இருக்கக்கூடிய ஒரு ஒன் இயரா வந்துட்டு கிரேட் டென்ல இருக்கிற அந்த சயின்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்த ஒருத்தர் ஒரு ஒன் வீக்லயோ ஒரு ஒன் மந்த்லயோ அந்த அச்சீவ்மெண்ட் அடைய இயலாது. ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதே நேரம் மிச்சம் பொறுமையும் இருக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக விட்ட பிழைகளை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நாங்கள் திருத்தணும். ஸோ அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ பொறுமையாக வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன யூனிட் கஷ்டமாக இருக்கோ அந்த யூனிட்டை நீங்க டீச்சர்ஸ் அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேட்டு கிளியர் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஸ்டார்ட் பண்ற நேரம் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஷார்ட் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நீங்க படிக்கிறதோட ஸ்கூல்ல நோட்ஸ் இருக்கிற கையோட உங்களுக்கு வேறையா எக்ஸாம் நெருங்குற டைம்ல படிக்கிறதுக்கு ஷார்ட் நோட்ஸ் கை கொடுக்கும். ஸோ இது கடைசியா நீங்க ஓ லெவல் எக்ஸாம் வரைக்கும் இந்த ஷார்ட் நோட்ஸ் உங்களோட கையில இருக்க போகுது. ஸோ அதனால அழகா வந்துட்டு இந்த ஷார்ட் நோட்ஸை நீங்க கிரியேட் பண்ண போறீங்க. ஸோ எப்படி ஒரு ஷார்ட் நோட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பிசிக்ஸ் பாடங்களை இப்ப நீங்க இனம் கண்டுட்டீங்க. ஸோ இதுவரைக்கும் நீங்க படிச்ச பிசிக்ஸ் பாடங்கள், ஸோ கிரேட் டென்ல இருக்கக்கூடிய பிசிக்ஸ் பாடங்கள் எடுத்தா கிட்டத்தட்ட ஒன்பது யூனிட் இருக்கு. All grade ten science, grade ten சயின்ஸ்ல இருக்கிற பிசிக்ஸ்ல கிட்டத்தட்ட ஒன்பது யூனிட் இருக்கு. முதலாவது பிசிக்ஸ் அப்படின்னு சொல்றது எல்லாமே எல்லா பாடங்கள்லையும் ஈக்குவேஷன் சமன்பாடுகள் இருக்கு. ஸோ நீங்க சமன்பாடுகளை யூஸ் பண்ணி செய்ய வேண்டிய கணிப்பு பகுதிகள் இருக்கு. ஸோ முதலாவது ஒவ்வொரு பாடத்திலையும் இருக்கக்கூடிய சமன்பாடுகளை எழுதுங்க. ஸோ அந்த சமன்பாடுகள்ல வரக்கூடிய அந்த கணியங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் எஃப் சமன் எம்ஏ. ஸோ எஃப் என்றால் என்ன, எம் என்றால் என்ன, ஏ என்றால் என்ன. ஸோ எஃப் என்றால் விலையுள் விசை, எம் என்றா திணிவு, ஏ என்றா ஆர்முடுகல். இப்படி விளக்கமாக ஒவ்வொன்றுக்கும் நீங்க எழுதணும். ஸோ எழுதிட்டு அதுல வரக்கூடிய உதாரணமாக வரக்கூடிய சில கணக்குகளை நீங்க நீங்களா பாஸ் பேப்பரை தேடி எழுதலாம். அப்படி ஸ்கூல்ல தந்த கேள்வியையும் அந்த ஷார்ட் நோட்ஸ்ல எழுதலாம். ஸோ ஈக்குவேஷன் எழுதுறது, அந்த ஈக்குவேஷன் அப்ளிகேஷன், அதாவது எங்க நாங்க அதை யூஸ் பண்ற இந்த சமன்பாடை எந்த கேள்விகள் எப்படியான கேள்விகளுக்கு இந்த சமன்பாடு நாங்க பாவிக்கிறோம். ஸோ யூனிட் டூல என்னென்ன ஈக்குவேஷன் நாங்க பாவிக்கிறோம், நேர்கோட்டு இயக்கம். ஸோ அதுல என்ன சமன்பாடுகள் பாவிக்கிறோம், அதுல என்ன வரைவுகள் வருது. ஸோ பிசிக்ஸ் செக்ஷனை பொறுத்த மட்டும் சமன்பாடுகள் வரைவுகள், சமன்பாடுகளும் வரைவுகளும், அதே நேரம் ஒரு சில வரைவிலக்கணங்கள். ஸோ இதை நீங்க நோட் பண்ணி எடுத்தால் பிசிக்ஸுக்குன்னு வேறையா உங்களுக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் வரும். ஸோ இது உங்களுக்கு கடைசி வரைக்கும் எக்ஸாமுக்கு ஹெல்ப்பாக இருக்க போகுது. அதே மாதிரி பயாலஜி செக்ஷன் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஸோ இந்த பயாலஜில மிக முக்கியமாக வார நேரம் பயாலஜில ஈக்குவேஷன்ஸ் வராது. பயாலஜில எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறது எல்லா விஷயங்களையும் பாடமாக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ பயாலஜி பேசிக்கா ஒரு பாடமாக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அதாவது சயின்ஸ் ஒரு பாடமாக்கக்கூடிய விஷயம் இல்லைன்னு சொன்னா பயாலஜியும் பேசிக்காவே பாடமாக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. எல்லாம் சயின்ஸ்ன்னு சொல்றது எங்களோட லைஃபோட ரிலேட்டட் ஆனது. ஸோ இதுல இருக்கிற எல்லா விஷயங்களையும் எங்களோட லைஃபோட ரிலேட்டட் பண்ணி நாங்க என்ன செய்யலாம்னு சொன்னா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான சில வழிமுறைகள் இருக்கு. தொடர்ச்சியாக வந்துட்டு அந்த வழிமுறைகள் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். ஸோ இங்க இதுல மிக முக்கியமாக வரக்கூடியது சில வரைவிலக்கணங்கள், அதே மாதிரி அதுல வரக்கூடிய சில படங்கள். ஸோ அந்த படங்கள், வரைவிலக்கணங்கள் மிக முக்கியமாக ஷார்ட் நோட்ஸ்ல அது கட்டாயம் இருக்கணும். ஸோ அந்த ஷார்ட் நோட்ஸை எடுத்த கையோட கெமிஸ்ட்ரியில நீங்க படிச்ச சில விஷயத்தை ஞாபகப்படுத்தி பாருங்க. ஸோ இது வரைக்கும் கிரேட் டென்ல இருக்கக்கூடிய இந்த கெமிஸ்ட்ரியை நீங்க எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அதுல கல்குலேஷன், அதாவது கணிப்பு வரக்கூடிய ஒரு பகுதின்னு சொன்னா யூனிட் செவனாக இருக்கும். அதே மாதிரி ஒரு கிரேட் லெவன்ல இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் இந்த லெவன் கிரேட் லெவன்ல இருக்கிற யூனிட் த்ரீல வர ஒரு கல்குலேஷன். ஸோ அதுல வரக்கூடிய அந்த ஈக்குவேஷன் சமன்பாடு, பேசிக்கான சமன்பாடு நம்ம என்ன பாவிக்கிறது, அந்த சமன்பாட்டை எந்த சந்தர்ப்பத்துல நம்ம பாவிக்கிறது இப்படி சொல்லக்கூடிய ஒரு பேசிக்கான ஒரு ஐடியா, அது அந்த ஷார்ட் நோட்ஸ். அதே மாதிரி ஆஹ் பொதுவாக வந்துட்டு சில மூலகங்கள் சம்பந்தமாக யூனிட் த்ரீன்னு சொல்றது இந்த மூலகங்கள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள், வலுவளவு, இலத்திர நிலையமைப்பு, அணுவெண், திணிவெண், இப்படியான சில விஷயங்கள், அதோடு சேர்த்து ஒரு சில ரசாயன தாக்கங்கள் வகைகள் படிச்சிருக்கீங்க. ஸோ மிக முக்கியமா ஒவ்வொரு வகையான தாக்கத்துக்கும் சில உதாரணங்கள் இருக்கும். ஸோ அந்த உதாரணங்கள், அதே போல மூலகங்கள் சம்பந்தமான அணுவெண், திணிவெண், வலுவளவு இப்படியான சில விஷயங்கள், அதே மாதிரி ரசாயன கணிப்புகள் சொல்ற நேரம் இந்த அலகு ஏழு, அலகு மூன்று, இப்படி நீங்க ஒவ்வொரு பாடத்துக்கும் அதுல வரக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை நீங்க தொகுத்தெடுக்கணும். ஸோ இதை நீங்க ஒரே நாள்ல செய்யறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது, ஒரே நாள்ல ட்ரை பண்ணக்கூடாது. ஸோ நீங்க பத்தாம் ஆண்டுல இருக்கக்கூடிய விஷயங்களை முடிக்கிறதுக்குன்னு சொல்லி இவ்வளோ பாடத்துக்கு நான் ஷார்ட் நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம் லிமிட் ஒன்று வைக்கணும். ஒரு ஒன் மந்த்துக்குள்ள, அப்படி இல்லைன்னா ஒரு டூ வீக்ஸுக்குள்ளுக்கு. ஸோ அந்த வீடியோ பார்த்து முடிச்ச அந்த டைம்ல இருந்து ஒரு டூ வீக்ஸுக்கு உள்ளுக்கு இதுல இருக்கிற எல்லாத்துலயும் நான் short notes. So short notes அப்படின்னு சொல்றது எல்லாரும் செய்யற ஒரு பிழை, இருக்கிற நோட்ஸை வந்துட்டு ஸ்மால் லெட்டர்ஸ்ல எழுதுறது, அது ஷார்ட் நோட்ஸ் இல்லை. ஸோ எந்த முக்கியமான என்ன விஷயம் இருக்கோ அது நான் என்ன சொன்ன மாதிரி எது ஈக்குவேஷன், என்ன ரசாயன தாக்கங்கள், என்ன படங்கள், என்ன வரைவிலக்கணம். ஸோ இந்த ஓவரால் ஐடியா இருந்தால் எங்களுக்கு ஷார்ட் நோட்ஸ் எடுக்கலாம். மிக முக்கியமா ஷார்ட் நோட்ஸ் எடுக்கிறதாக இருந்தால் அந்த லெசனை, அந்த யூனிட்டை ஒருத்தர் முழுமையா படிச்சிருக்கார். ஸோ படித்த ஒரு ஆளால தான் ஷார்ட் நோட்ஸ் எடுக்கலாம். புக்கை பிரட்டி பிரட்டி ஒவ்வொரு பக்கமா இருக்கிற விஷயத்தை எழுதுறது ஷார்ட் நோட்ஸ் இல்லை, ஒரு தரம் ரீட் பண்ணி அதை விளங்கி அதுல இருந்து எடுக்கிறது. ஸோ ஷார்ட் நோட்ஸ் அப்படின்னு சொல்ற மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை எங்களுக்கு ஒரு நாள்ல எடுக்க இயலாது. குறைஞ்சது ஒரு two weeks three weeks time கொடுத்து யாரு இந்த வேலையை செய்றீங்களோ உங்களுக்கு அது சக்சஸ் ஆக அமையும். ஸோ இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொல்லி சொன்னா, இந்த எடுத்த ஷார்ட் நோட்ஸை வச்சு நாங்கள் முறையாக வந்துட்டு ரிவிஷன் செய்யறது, மீட்டல் செய்யறது. ஸோ இந்த மீட்டல் செய்யறது சம்பந்தமாக எப்படி நாங்கள் விஞ்ஞான ரீதியாக ஒரு பாடத்தை நாங்கள் எப்படி மீட்டல் செய்யறது அப்படின்றதுக்கு வேறையாக ஒரு வீடியோ போடப்பட்டிருக்கு. ஸோ அந்த வீடியோனுடைய லிங்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்க்காத மாணவர்கள் கட்டாயம் பாருங்க. ஸோ அடுத்தது again revision with question practice. So இதுதான் மிக முக்கியமான ஒரு கட்டமாக இருக்கு. ஸோ திரும்ப நாங்கள் ரிவிஷன் பண்ற நேரம் கட்டாயம் நாங்கள் கேள்விகள் செஞ்சு அதை ரிவிஷன் பண்ணணும். வெறுமனே திரும்ப நோட்ஸை மட்டுமே படிச்சு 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 இருக்கிறதால எங்களுக்கு வந்து யூஸுமாக போடல. ஸோ அந்த படித்த விஷயத்தை நாங்கள் அப்ளை பண்ணி பார்க்கணும். ஸோ கேள்விகள் செஞ்சு பார்க்கணும். ஸோ இந்த கேள்வி செய்யறதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறோம். ஸோ வளமையாக நீங்கள் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணுவீங்க, ஆன்லைன் கிளாஸஸ்ன்னு சொல்லி. ஸோ முழுக்க முழுக்க நீங்கள் தியரியை படிச்சுட்டு இருப்பீங்க. கேள்வி செய்யறது கொஞ்ச காலம். ஸோ ஒன் மந்த் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்தாக நீங்கள் பேப்பர் செய்ய போகிறீங்க. ஸோ அதனால உங்களுக்கு சரியான ஒரு அவுட்புட் வந்து எடுக்க இல்லாமல் போகும். ஸோ அதனால இந்த இதுவரை காலமும் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிற நாங்கள் இந்த சிலபஸை வச்சு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொல்லிட்டோம்னா, உங்களுக்கு இந்த செகண்ட் டைம் முடிகிற கையோட பேப்பர் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஆன்லைனில் வந்துட்டு நீங்கள் இந்த பேப்பர் கிளாஸை வந்துட்டு அட்டன் பண்ணலாம். ஸோ வீக்கில் ஒன் டே தான் இதுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. ஸோ போக போக நேரம் வந்துட்டு அந்த கிளாஸஸ் டைம் ஒரு டூ டேஸ் அல்லது த்ரீ டேஸாக மாற்றப்படும். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வீக்கில் ஒரு நாள் தான் இந்த பேப்பர் கிளாஸ் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ நீங்கள் படிக்கிற தியரி ஒவ்வொரு வீக்லையும் நீங்கள் படிக்கிற தியரியை நாங்கள் இந்த பேப்பர் கிளாஸில் வந்துட்டு அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம், ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட இது ஒரு சிக்ஸ் மந்த் ஒரு ப்ரொஜெக்டாக அமைய போகுது. ஸோ அந்த சிக்ஸ் மந்த் ப்ரொஜெக்டில் வந்துட்டு நாங்கள் இந்த ரிவிஷன் எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், கிட்டத்தட்ட four hundred plus M C Q question, அதே மாதிரி ஃபோர்ட்டி ப்ளஸ் ஸ்ட்ரக்சர் கொஷன், அதே மாதிரி ஃபோர்ட்டி ப்ளஸ் எஸ்ஏ கொஷன் செஞ்சு நாங்கள் இவ்வளோ யூனிட்டை நாங்கள் என்ன செய்ய போகிறோம், கிளியர் பண்ண போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ கட்டாயமாக வந்துட்டு இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பயன்பெறுங்க. ஸோ இந்த கிளாஸ்ல ஜாயின் ஆகிறதுக்கு விருப்பமான மாணவர்கள் வாட்ஸ்அப் நம்பரை சேவ் பண்ணி, ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட நேம், உங்களோட டிஸ்ட்ரிக்ட், உங்களோட ஸ்கூல் எல்லாத்தையும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணி கிளாஸ்ல ஜாயின் ஆக. குறிப்பா முதல் நூறு மாணவர்களுக்கு தான் இந்த பேப்பர் கிளாஸ்ல அட்மிஷன் வழங்கப்படுது. அதனால இன்றே முந்திக் கொள்ளுங்க. வீடியோ பார்க்குற நீங்க இந்த வீடியோ பிரயோசனமாக இருந்திருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி இந்த கிளாஸ்ல ஜாயின் ஆகிறதுக்கு அவங்களுக்கும் சப்போர்ட் ஆகிறீங்க. அவை மாணவர்களே, ஃபர்ஸ்ட் டைம் முடிஞ்ச கையோட மே மாதம் லாஸ்ட் வீக் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ கிளாஸ்ல ஜாயின் ஆகிற மாணவர்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வாட்ஸ்அப் குரூப்ல வழங்கப்படும். ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்க ஃபாலோ பண்ணி கிளாஸை அட்டென்ட் பண்ணலாம். இன்ஷா அல்லாஹ் கிளாஸ்ல சந்திப்பதோடு மற்றும் ஒரு வீடியோவிலையும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.